بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் கிருபையினால் உம்தத்து ஸாலிக் உம்தத்து நாசிக்குடைய பாடத்தை அதிலுள்ள மதுஹப் சட்டங்களை தெளிவாக விவரமாக விளக்கமாக நாம் படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நூற்றி பத்து பாடங்களை முடித்து நூற்றி பதினோராவது பாடத்தில் நாம் இருக்கிறோம். இது தொழுகை சம்பந்தமான பாடமாக இருக்கிறது. தஹாரத் சம்பந்தமான பாடத்தை முழுமையாக நிறைவு செய்து விட்டோம். அதை தொடர்ந்து தொழுகை சம்பந்தமான பாடம் ஆரம்பமாகி சென்று கொண்டிருக்கிறது. கிதாபு சலா, தொழுகையின் பாடம். இதிலே ஒவ்வொரு பாடங்களாக வரிசையாக முடித்து அல்ஹம்துலில்லாஹ் சலாத்துல் முசாஃபிர், அதாவது பாபு சலாத்துல் முசாஃபிர், பயனாளியுடைய பிரயாணி பிரயாணியின் தொழுகை பாடம் வரைக்கும் நாம் நெருங்கிவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், பிரயாணி தொழு பிரயாணி தொழுகை பாடம் பாபு சலாத்தில் முசாஃபிர் நூற்றி பதினொன்று. பாருங்க, இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்? இதுக்கு முன்னாடி இதே போல பாடத்தை பிரயாணியுடைய பாடத்தை பார்த்தோம், நூத்தி பத்தாவது பாடம். அதுல என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, கசருடைய நோக்கங்கள் என்ன? ஒரு கசர் கசர் செய்யணும் ஒருத்தர் பிரயாணத்துலன்னு சொன்னா அதற்கு நாலு நிபந்தனைகள் சொன்னோம். ரெண்டு நிபந்தனைகள் அங்க சொல்லிட்டோம், அடுத்த ரெண்டு நிபந்தனைகள் இங்க சொல்ல வரோம். முதலாவது நிபந்தனையை சொன்னோம், கசர் செய்யணும்னு சொல்லி ஒருத்தர் நாட்டம் கொள்றாருன்னு சொன்னா நாலு விதமான நிபந்தனைகளுக்கு அவர் நாலு நிபந்தனைகள் பெற்றுக்கொள்ளப்பட்டால் அவர் கசர் செய்து கொள்ளலாம். முதலாவது நிபந்தனை, அவர் அதாவது கைர மாசியத்தான சஃபராக இருக்கணும், பாவமற்ற சஃபராக இருக்கணும். அது தெளிவாக விளக்கம்னு சொன்னோம். பாவமற்ற சஃபரை ஆரம்பிச்சான், நல்லதுக்கு தான் ஆரம்பிச்சான், முபாஹான சஃபர் தான், அது ஆரம்பிச்சு போகும்போது இடையில பாவம் செஞ்சான், அவன் கூட கசர் செய்து கொள்ளலாம். ஆனால் ஆரம்பிக்கும் போதே பாவத்தோடு ஆரம்பிக்கிறான். உதாரணமா போறதே அதுக்கு தான், பாவம் செய்யறதுக்கு தான். குத்தா தரீக், அதாவது வழி வழிப்பறி கொள்ளைக்காரர்கள், வேற ஆபி ஓடி ஓடக்கூடியவன் அடிமை, ஓடக்கூடிய அடிமை, நாஷிசா அதாவது கணவனுக்கு மாறு செய்து போகக்கூடிய பெண்மணி, இது போன்ற ஹாயும், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். அப்போ இந்த மூணு பேர் மூணு பேர் இருக்காங்களே, இவர்கள் என்னது இப்படிப்பட்டவர்களுடைய அந்த பிரயாணம் இருக்க இவங்க சஃபர் செய்ய, இவங்க கசர் செய்யறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னு சொன்னால் இவங்க மை மாசியத்துடைய சஃபர் செய்கிறாங்க. அப்போ கைர மாசியத்தாக இருக்கணும், பாவமற்ற சஃபராக இருக்கணும் முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அந்த சஃபர் எப்படி இருக்கணும்? அதாவது சமானித்து அர்பைன மைலன், அதாவது நாற்பத்தெட்டு மீல், நாற்பத்தெட்டு மைல் இருக்கணும். ஏறத்தாழ அது கணக்குப்படி நம்ம சொன்னோம் எண்பத்தி அதாவது நாற்பது ரூபா நாற்பத்தெட்டு மைல்னு சொல்லி சொன்னோம்னு சொன்னால் அதனுடைய கணக்கை பார்த்துட்டுனா அது ஒரு கணக்கு வரும். இப்போ நாற்பத்தெட்டு மீல் என்பதாக சொன்னோம். மீலுங்கிறத கடைசியில் நம்ம எங்கே கொண்டு சேர்க்கிறோம்னு சொன்னால் கடைசி அதிலோ, அதாவது முழங்களோட இணைக்கிறோம். ஏன்னு சொன்னால் இமாமுடைய இன்னும் மஅமூமுடைய அந்த மசாஃபத்தை சொல்லும்போது திரா, அதாவது முழங்களை தான் நம்ம அடையாளமாக வச்சோம். அதே போல் இங்கேயும் அப்படித்தான் அந்த அடிப்படையில் தான் ஏறத்தாழ அதாவது அந்த அடிப்படையில் வைக்கிறோம். எப்படின்னு சொன்னால் பொதுவாக நாலு புருது இருக்கணும்பாங்க. நாலு புருதுங்கிறது பதினாறு ஃபர்சக் வரும். நாலு புருதுங்கிறது பதினாறு ஃபர்சக் வரும். ஒரு ஃபர்சக் அப்படின்னா என்ன? ஒரு ஃபர்சக்ங்கிறது மூணு மீல், தலாசத்து அமியால், மூணு மீல் வரும். சரி, ஒரு மீலுங்கிறது ஒரு மீலுங்கிறது என்னன்னா நாலாயிரம் அடிக்கு சொல்றது. அர்பாத்த அலாஃபி ஹுத்துவா, நாலாயிரம் அடிக்கு சொல்றது. ஒரு ஹுத்துவத்துனா என்ன? ஒரு அடி, ஒரு எட்டுன்னா என்ன? அதாவது ஒன்று என்னது, மூணு கதம் சொல்றது, மூணு எட்டு, அதாவது மூணு அடிக்கு சொல்றது. ரெண்டு எட்டுங்கிறது ஒரு முழம், அது கதமான்னு சொல்றோம்ல, ரெண்டு அடிங்கிறது ஒரு முழத்தை சேர்த்து. அப்போ ஒரு முழம்ங்கிறது ஏறத்தாழ அது அகலவாக்கில் பார்த்தோன்னு சொன்னா இருபத்தி நாலு விரல் சேரும், இருபத்தி நாலு விரல். அப்போ ஒரு விரலுங்கிறது ஆறு கோதுமை மணிக்கு சேர்க்கப்படும். அதே மாதிரி கோதுமை மணிங்கிறது எந்த அடிப்படையிலங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முழம், மொத்த முழத்தை பார்க்கும்போது அந்த முழத்துடைய அடிப்படையில் நம்ம கிலோமீட்டரை வச்சோம். அந்த கணக்குப்படி போன பாடத்தில் நம்ம சொன்ன மாதிரி எண்பது புள்ளி எண்பது சொச்ச கிலோமீட்டர் வருது. அப்போ அந்த அடிப்படையில் ரெண்டாவது வந்து பிரயாண தூரம் இருக்க எண்பதுக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தூரமாக இருக்கணும். இந்த ரெண்டு நிபந்தனையும் நம்ம சென்ற பாடத்தில் பார்த்தோம். இந்த பாடத்தில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? மாரிஃபத்துல் கஸ்தி, கஸ்தி அதே போல முஜாவசத்துல் உம்ரான். அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மாரிஃபத்துல் கஸ்திங்கிறது எந்த எங்க போறோங்கிற அந்த நோக்கத்தை அறிதல் மெயின், அது முக்கியமான விஷயம். ரெண்டாவது என்னதுன்னா கட்டடங்களை கடந்து போறது, ஊருடைய கட்டடங்கள் அனைத்தையும் என்ன செய்யணும், கடந்திருக்கணும். அது மெயினான நிபந்தனையா இருக்கு. அப்ப இந்த ரெண்டு நிபந்தனை அடிப்படையில் தான் என்ன செய்யப்படும், இந்த ரெண்டு நிபந்தனை அடிப்படையில் தான் என்ன செய்வார் அவரு, இந்த ரெண்டு நிபந்தனை இங்கே பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கட்டடங்களை எல்லாம் ஊரை கடந்து போகிறது, இன்னொன்று நம்ம போகக்கூடிய இடத்தை அறியுது. சரி, நோக்கம் அறிதலும் ஊரை கடத்தலும், இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சுருக்கத்தை பார்ப்போம். அதாவது மாரிஃபத்துல் கஸ்த், நான் நோக்கத்தை அறிதல் என்றது என்ன அப்படின்னா, அதாவது எங்கே போகிறோம் அப்படிங்கிற இடம் தெரியணும். அவருக்கு ஏதோ அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கக்கூடாது, எங்கே போகிறோங்கிறது அவருக்கு தெரியணும். உதாரணமாக என்னது, எந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு தான் போகிறோம். உதாரணம் இங்கேருந்து போகிறோம்னா மெட்ராஸ் போகிறேன் அப்படிங்கிறது தெரியணும் அவருக்கு, திருச்சி போகிறேன் அப்படிங்கிறது தெரியணும். அப்போ இவர் வந்து நோக்கமே இல்லாமல் என்ன செய்கிறாரு, எந்த எங்கே போகிறோன்னு தெரியாமல் போனான் அப்படின்னா உதாரணமாக என்ன, ஒருத்தர் வந்து ஓடி போன அடிமையை தேடி போகிறான், ஓடி போன அடிமையை தேடி போகிறான். உதாரணமாக இன்னைக்கு ஓடி போன யாரையா தேடி போகிறா இருந்தால் என்ன செய்வாங்க, எங்கே போகிறோங்கிறது தெரியாது, எந்த ஊர் என்ன எதுவுமே தெரியாது. அப்போ அவருடைய இடத்த தெரியாது. அதே மாதிரி ஒரு அடிமை பிரயாணம் பண்ணுறான், அல்லது ஒரு பெண்மணி பிரயாணம் பண்ணுறான், அல்லது ஒரு படை வீரன் பிரயாணம் பண்ணுறான். யாரோட? அடிமை தன்னுடைய எஜமானோட போகிறான், மனைவி தன்னுடைய அந்த பெண் தன்னுடைய கணவனோட போகிறா, அதே மாதிரி படை வீரன் தன்னுடைய படை தளபதியோட போகிறான். அப்போ இவங்கெல்லாம் எங்கேங்கிற நோக்கம் தெரியலன்னு சொன்னால் இவங்க கஷ்டம் செய்ய மாட்டாங்க. ஆ தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு பொதுவாக வந்து என்னது, மனைவிலாம் போகும்போது என்னது, என்ன மனைவி தான் கூட்டு போகிற மாதிரி இருக்கு இன்னைக்கு, என்ன அந்த அளவுக்கு என்னது. அப்போ போகக்கூடிய இடங்கள் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் தாராளமாக என்ன செய்யலாம், கசர் செய்யலாம். ஆனால் ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால் ஒரு கசரை உறுதி செய்யணும். கரு செய்ய போகிறோங்கிற உறுதி என்ன செய்யணும், அவருக்கு வந்துடணும். அப்படி இல்லாமல் என்ன செய்ய முடியாது, அவர் கசர் செய்ய முடியாது. அப்போ அதனால அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து என்னது, தன்னுடைய பிரயாணத்தில் பாவியாக இருக்கிறாரு, அவரும் என்ன செய்ய முடியாது, கசர் செய்ய முடியாது, முழுமையாக தான் தொழணும். உதாரணமாக ஓடி போகக்கூடிய அடிமையாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய நாசி தான் சொல்கிறோம், அதாவது கணவனுக்கு மாறு செஞ்சு போகக்கூடிய பெண்மணி, இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்ய முடியாது, கசருங்கிறத செய்ய முடியாது. அடுத்து அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம கட்டடங்களை கடக்கணும்னு சொன்னோம். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், உதாரணமாக ஊருக்கு ஒரு சுவர்னு இருக்குது, சுற்றுச்சுவர்னு இருக்குது. அப்போ சுற்றுச்சுவர்னு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சுற்றுச்சுவரை கடந்த உடனே என்ன செஞ்சிடலாம், இவர் ஒரு எல்கை சுவர் இருக்குது, எல்கை சுவர் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை கடந்த உடனே ஒரு கசர் செய்ய ஆரம்பிச்சார். அது வந்து என்னது, அந்த எல்கை சுவருக்கு அந்த பக்கம் ஒரு கட்டடம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அதை கணக்கில் வைக்க தேவையில்லை. சரி, அப்போ எல்கை சுவரே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் முழு கட்டடங்களை, ஊருடைய எல்லா கட்டடங்களையும் கடந்து போகணும். இதில் வந்து கட்டடங்கள்லாம் கடந்து போயிட்டாரு, தோட்டங்கள் இருக்குது, விவசாய நிலங்கள் இருக்குது, கபர்கள்லாம் ஊருக்கு வெளியில இருந்தாலும் அதை கணக்கு வைக்க தேவையில்லை, அதை கணக்கு வைக்க தேவையில்லை. அப்போ என்ன செய்யணும், இவர் குறிப்பாக என்ன செய்யறது, இவர் ஊருடைய எல்லையை கடக்கணும். அதில் உத உதாரணமாக சொல்ல போனால் ஒன்று ரெண்டு ஒன்றும் சுற்றுச்சுவர் இருந்தால் பிரச்சனை இல்லை, அதுக்கு வெளியில கட்டடங்கள் இருந்தாலும் கவனிக்க தேவையில்லை. சுற்றுச்சுவர் இல்லைன்னு சொன்னால் ஊருடைய முழு கட்டிடத்தையும் கடந்து போனால் அவருக்கு இது. அதே மாதிரி அந்த கடந்து போகிற விஷயத்துல என்ன செய்ய தேவையில்லை, அவர் வந்து எதை பார்க்க தேவையில்லை, அதாவது இது வந்து விவசாய நிலங்கள், விளை நிலங்கள், அதே போல் தோட்டங்கள், கபர்ஸ்தான்கள், இதெல்லாம் என்ன செய்ய தேவை, அவரதை கவனிக்க தேவையில்லை. இந்த விஷயங்களை மட்டும் பார்த்துட்டா சரி. இப்போ வாங்க பாடத்துல பார்ப்போம். இந்த சுருக்கத்தை பார்த்தோம், இன்ஷா அல்லாஹ் பாடத்துல பார்ப்போம், இபாரத்தை பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம இதுவரைக்கும் உள்ள விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பிரயாணத்தில் அந்த ரெண்டு விஷயத்தை ரொம்ப கவனிக்கணும். ஒன்று வந்து போகக்கூடிய தூரம் கவனிக்க வேண்டியிருக்கு. அதே போல் இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா பாவம் இல்லாத பிரயாணமாக இருக்கணும். கடைசியாக பார்த்த விஷயம் என்ன, ஒரு ஊருக்கு போகக்கூடிய நேரத்தில் ரெண்டு விதமான பாதைகள் பிரியுது. அதுல ஒரு பாதை கசருடைய தூரத்தை இருக்குது, இன்னொரு பாதை கசடு இல்லாத தூரத்தை இருக்குது. இவர் கசருடைய தூரத்துல போறாரு. ஆனா போகக்கூடிய நோக்கம் என்ன, கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் பாதை, அது மாதிரி பாதுகாப்பான பாதை, வழி இலகுவா இருக்குங்கிறதுனால போனார்னா அது ஓகே. வெறும் கசரை மட்டும் நீ ஏற்று வச்சு போனாருன்னு சொன்னா இவர் கசர் தொழுகை தொழக்கூடாது, மாறாக பூ முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. வலா புத்த மிம் மக்சதின் மஅலூமின், அறியப்பட்ட நோக்கம் இருக்க வேண்டும் என்பது அவசியமாகும். வலா புத்த அவசியமாகும். மிம் மக்சதின் மஅலூமின்னா அதாவது போகக்கூடிய இடத்தை நாடப்பட்டதை, அதாவது அறியப்பட்டதை, அடை அறியப்பட்ட நோக்கம் நோக்கத்திலிருந்து ஆகியிருப்பது அவசியமாகும். இப்போ எங்க போறோங்கிறது தெளிவா இருக்கணும். பலவு தலப ஆபிகன், தன்னுடைய ஓடி போன அடிமையை ஒருவன் தேடி போனான். லா யாரிஃபு மௌதி ஆகு, அவன் எங்க போறாங்கிறது அவனுக்கே தெரியாது. நான் ஓடி போன அடிமையை துரத்துறவன் என்ன செய்ய மாட்டான், எங்க போறோங்கிறது அவனுக்கே தெரியாது. லா யாரிஃபு மௌதி அவனுடைய இடத்த அவன் என்ன செய்யாது, அவனுக்கு தெரியாது. அப்ப என்ன செய்வான்? அவு சாஃபர அபுதுன், அல்லது ஒரு அடிமை பயணம் செஞ்சு போனான். அடிமை என்னது பயணத்துல போனான். ஒம்ராத்துன், அல்லது ஒரு பெண்மணி போறா. ஜுந்தியுன், அல்லது ஒரு படை வீரன் போறான். இந்த மூணு பேர்ல யார் போனாலும் சரி, இவங்க போகக்கூடிய பிரயாணம் இருக்குது. மஅ சையீதின் வ ஜௌஜின் வ அமீரின். அப்ப இந்த மூணு பேர் எப்படி பிரயாணம் பண்ணி போறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது அடிமை வந்து தன்னுடைய எஜமானோட போறான். அடிமை தன்னுடைய எஜமானோட போறான். சரி, மனைவி ஒரு பெண்மணி என்ன தன்னுடைய கணவரோட போறா. சரி, அதே மாதிரி அமீர், அதாவது இந்த படை வீரன் இருக்கான, தன் அமீரோட போறான், தன்னுடைய தளபதியோட போறான். போனான்னு சொன்னா இப்ப என்ன செய்ய மாட்டாங்க இவங்க? வலம் யாரிஃபுல் மக்சத லம் யக்சுரு. வலம் யாரிஃபுல் மக்சதுனா அவங்க என்னது எங்க போறாங்கிறது அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் என்னது அவங்க எங்க போறோங்கிறதே தெரியல. ஏன்னு சொன்னா நிச்சயமா அங்க வந்து எனது நிபந்தனை வந்து உறுதியாகலை, எங்க போறோங்கிற விஷயம் அவருக்கு உறுதியாகலை. சரி, இப்போ அந்த மாதிரி என்னது இவங்க மூணு என்ன செய்ய மாட்டாங்க, பிரயாணத்தில் இது பண்ண மாட்டாங்க. சரி, கசர் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இடத்தை தெரியல, இடத்தை தெரியலனால அவங்க கசர் செய்ய முடியாது. ஆனால் இடம் தெரிஞ்சுட்டுனா என்ன செய்யலாம், கசர் செய்யலாம். இப்போ இதில் கூட ஒரு விஷயம் சொல்கிறாங்க. உதாரணமாக ஜுண்டி வந்து படை வீரர் இருக்காரு, அவர் வந்து ரிஜிஸ்டரில் பேர் பதியப்படலைன்னு சொன்னால் என்னது அவர் தனி ஆள் மாதிரி தான். அதனால என்ன செய்யலாம், அவர் தாராளமாக கசர் செய்து கொள்ளலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்ய முடியாது, கசர் செய்ய முடியாது. ஆக மொத்தத்தில் மூணு பேர் என்னது இடத்த போகக்கூடிய இடம் தெரிஞ்சிச்சுன்னா கசர் செய்யலாம். லம் யாரிஃபு மக்சத் மக்சத் லம் யாரிஃபுல் மக்சத பாருங்க, லா யாரிஃபு மௌதி அவருடைய இடத்தை போகக்கூடிய இடத்தை அவங்க அறியவில்லை, அறிய மாட்டான். ஆபிக் அவ் அதாவது ஆபிக்கை தேடி போறவன். அவ் சாஃபர் அப்துல் ஒரு அடிமை, ஒம்ராத்துன் அல்லது ஒரு பெண்மணி, ஒரு ஜுந்தியில் ஒரு படை வீரன், மா செய்தின் அவனுடைய எஜமானோடு போகிறான், அல்லது ஒரு ஜவுஜின் அவனுடைய க கணவனோட ஒரு மனைவி போகிறான் பெண், ஓ அமீரின் ஜுந்தி போகிறான். சரி, படை வீரன் தன்னுடைய படை அமீரோட போகும்போது வலம் யாரிஃபுல் மக்சத எங்கே போகிறோங்கிற நோக்கத்தை அவர்கள் அறியவில்லை என்றால் லம் யக்சுர் அவர்கள் கசர் செய்ய மாட்டார். வயின் அரஃபூஹு கசரு பெ ஷர்த்திஹி, அப்போ ஜுந்தியாக இருக்கட்டும், இம்ராத் பெண்மணியாக இருக்கட்டும், அல்லது அடிமையாக இருக்கட்டும், இவர்கள் போகக்கூடிய அந்த பாதையை அறிந்து விட்டால், வைன் அரஃபூஹு அவர் மக்சத் அது எங்கே போகிறாங்க என்பதை தெரிந்து விட்டால் கசரு அவர்கள் கசர் செய்து கொள்வார்கள். பி ஷர்த்திஹி அதாவது யாசிம கத்தா தரீக் அந்த அவங்க கடந்து போகிற அந்த இடம் ஏன்னா அதற்குரியதுதான் என்பதை உறுதி செய்ததுக்கு பிறகு, அதாவது தரி அந்த எவ்வளோ மசாஃபத்துல் கசருடைய அந்த தூரத்தை தான் கடக்க போகின்றோம் என்று உறுதியாக அவர்கள் தெரிந்து அந்த ஷர்த்தின் அடிப்படையில். அப்போ எதை தெரிஞ்சுக்கணும் அவங்க, இவங்களுக்கு இடம் தெரிஞ்சு போச்சு, இப்போ இந்த இடத்துக்கு தான் போகிறாங்கன்னு சொல்லி அந்த தூரம் வந்து கசருடைய தூரம் தான் அப்படிங்கிறத உறுதி செய்ததுக்கு பிறகு யாசிம மசாஃபத்துல் கத்தாபி கத்தாய் மசாஃபத்துல் கஸ்ரி, அதாவது கசருடைய தூரத்தை வந்து கடக்கிறோம் அப்படிங்கிற உறுதியை அடைந்ததற்கு பிறகு அந்த நிபந்தனையோடு என்ன செய்வாங்க, அவர்கள் கசர் செய்து கொள்வார்கள். வல ஆசி பாவியாக இருக்கக்கூடியவன், அதாவது பாவின்னா அந்த இடத்துல ஏற்கனவே சொன்னோம், பாவி ஒருத்தன் வந்து அதான் கிதாபுடைய ஆசிரியர் ஆரம்பத்திலே கைர மாசியத்தின் என்பதாக சொன்னாங்க. பாவமற்ற பிரயாணமாக இருக்கணும். கிளம்பும் போதே பாவமா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பிரயாணத்துக்கு உடையவனுக்கு கசருங்கிறது கிடையாது, அவன் பூர்த்தியாக செய்து தான் ஆகணும். அதுக்கு உதாரணம் முன்னாடியே சொன்னாங்க. உதாரணமா வியாபாரத்துக்காக கிளம்புறான், ம் கிளம்பும்போதே குத்தா அதாவது பாதை வழிப்பறி கொள்ளைக்காக கிளம்புறான், அப்படிப்பட்டவன். வல்ல ஆசி அதான் சொல்றாங்க, பாவியாக இருக்கக்கூடியவன் பி சஃபரிஹி அவனுடைய பயணத்தை கொண்டு பாவியாக இருக்கக்கூடியவன்னா அவன் பயணமே என்னது பாவியான நிலையில தான் கிளம்புறான். கிளம்புறதே பாவி பாவத்தோட தான், வீட்டிலேருந்து கிளம்புறதே அந்த மாசியத்தோட தான் என்ன செய்யறான் கிளம்புறான். எப்படி க ஆபிகின் எதை போல, அதாவது அடி எஜமானை விட்டு விரண்டு ஓடிக்கூடியவனை போல ஓடுறதுங்கிறது பெரிய பாவம். எஜமானை விட்டு அடிமை விரண்டு ஓடுறதுங்கிறது அவனுக்கு தெரியாமல் ஓடி போறதுங்கிறது பெரும் பெரும் பாவம், பெரும் பாவம். அப்போ அந்த பாவத்தை செய்யறதோடு தான் அந்த பாவத்துக்கு தான் வெளியே போறான்.
அப்போ அவன் பாவி தான். ஒன் ஆஷிசத்தின் உதாரணமாக என்னது, அதே மாதிரி பெண் என்ன செய்யலாம், கணவனுக்கு தெரியாமல் இல்லை கணவனுக்கு மாறு செய்து விட்டு ஓடுகின்றாள். இப்போ இந்த ரெண்டு பேர் இருக்காங்க, ஆஷிசத்தும் ஆபிக்கும் அல்ல ஆசி பி சஃபரிஹி, அதாவது சஃபரை கொண்டு பிரயாணத்தை கொண்டு பாவம் செய்யக்கூடியவன்னா என்னது, பிரயாணமே பாவமாக இருக்கு. க ஆபிக் மாதிரி என இரண்டோடக்கூடிய அடிமை. நாஷிசத்தின் கணவனை கணவனோடு சண்டை பிடித்து கொண்டு கணவனோட கணவனுக்கு கணவனுடைய திருப்தி இல்லாமல் வெளியேறக்கூடிய பெண்மணி, இவங்கெல்லாம் என்னது பாவி மாதிரி தான். அந்த ஆசி ஆகிறவர் யுத்திமு, அந்த ஆசி என்ன செய்வான், யுத்திமு முழுமையாகத்தான் தொழுதாக வேண்டும். என்ன செய்ய முடியாது, அவன் கசர் செய்ய முடியாது, கசருக்குரிய அனுமதி அவனுக்கு கிடையாது. ஒரு ஆசி யுத்திம், இந்த பாவி என்பவன் கண்டிப்பாக என்ன செய்ய, அவன் வந்து கசர் செய்ய முடியாது, முழுமையாக நான்கு ரக்காத் நான்கு ரக்காத்தாக அதாவது பூர்த்தியாகத்தான் தொழுதாக வேண்டும். கசருடைய ருக்ஸத் அவனுக்கு கிடையாது. அப்போ அந்த பாவிக்குள்ள வர்றதுல யாரெல்லாம் ஆபிக்கு உதாரணமாக யார் இந்த ஓடி போறவன், அதே மாதிரி ஓடி போக அடிமை, அது மாதிரி கணவனுடைய அதிருப்தியோட வெளியேறக்கூடிய பெண்மணி, குத்தா தறிக்கு எல்லாமே எனது இதுக்குள்ள வந்துருவாங்க. வழிப்பறி கொள்ளைக்காரன் எல்லாமே என்னது இதுக்குள்ள வந்துருவாங்க. அதே மாதிரி ஒரு அதாவது க கடன் கொடுக்கக்கூடிய அந்த இது இருக்குது, வசதி இருக்குது, கடன் நினைச்சா கொடுத்துடலாம், அப்படி இருக்கான கடன் கொடுக்கக்கூடாதுங்கிற வேண்டி என்ன செய்யலாம், வேற ஊரை விட்டு ஓடி போறான். எப்படிப்பட்டவனும் இதுக்குள்ள வந்துடும். இவங்க அனைவருமே பாவி தான். அந்த பாவியாக போகக்கூடியவன், பாவியான பிரயாணம் செய்யக்கூடியவன், பாவமான பிரயாணம் செய்யக்கூடிய பாவி இருக்கான அவன் நிச்சயம் தொழுகையை பூர்த்தியாகத்தான் தொழுவானே ஒழிய அவனுக்கு கசருடைய அனுமதி என்பது கிடையாது. சும்ம இன்கானலில் பலதி சூருன், பிறகு ஒரு விஷயம். சும்ம பிறகு இன்கா சும்ம இன்கான லில் பலதி ஊருக்கு ஆகியிருந்தால் சூருன், அதாவது ஒரு சுற்றுச்சுவர் இருக்குது, கசரபி முஜர்ரதி முஜாவசதிஹி, அதை கடப்பதை கொண்டு என்ன செய்வார், தாராளமாக அவர் கசர் செய்து கொள்வார். அதை மட்டும் கடந்து போனா போதும், கசர் செய்வார். சரி, சபாவுன் கான ஹாரிஜஹு இமாரத்துன் அம்லா, அப்ப சபாவுன் கான ஆகியிருந்தாலும் சரி, ஹாரிஜஹு அந்த சூருக்கு வெளியில, அந்த சூர் சுற்றுச்சூருக்கு வெளி வெளி வெளியில ஆகியிருந்தாலும் இமாரத்துன் ஒரு கட்டிடம் இருக்குது, அம்லா அப்ப சுற்றுச்சுவர்னு ஒன்று இருக்குது, இந்த சுற்றுச்சுவரை கடக்கும் போது இவர் கசர் செய்யலாம்னு சொல்லிட்டோம். அப்போ சுற்றுச்சுவரே சுற்றுச்சுவரை தாண்டி ஒரு வீடு இருக்கு, சுற்றுச்சுவரை தாண்டி ஒரு வீடு இருக்குன்னா அது வந்து என்னது இதுக்குள்ள அடங்காது. ஏன்னா ஷரியத்துல அதுதான் என்னது சட்ட. உதாரணமா அப்போ என்ன ஊருக்கு வெளியில இருக்காதான் சொல்லுவோம். அதே மாதிரி என்னது இப்போ ஜக்காத்துடைய விஷயத்துல சொல்லும்போது ஜக்காத்து இங்கே இருக்குது, இந்த ஊருக்குள்ள இருக்க கொடுக்கறது, இங்க வெளியில கொடுக்கறது இருக்க அங்க நக்கலு ஜக்காத்துல தான் வரும். எங்க இந்த கட்டடம் வெளியில இருந்தாலும் அங்க கொண்டு கொடுக்கும்போது அது நக்கலு ஜக்காத்துடைய அடிப்படையில் தான் வரும். அப்போ அதுதான் சொல்றாங்க. அப்போ வந்து அந்த ஊருக்கு வெளியில, அந்த சூருக்கு வெளியில என்ன இருக்கு, ஒரு கட்டிடம் இருந்தாலும் இல்லாட்டாலும் சரி அது கணக்கில் வைக்கப்பட மாட்டாது. வயல்லம் எக்குல்லஹு சூருன், அங்க என்ன இல்லை, ஒரு சுற்றுச்சுவரே கிடையாது, சுற்றுச்சுவர் என்பதே இல்லாமல் இருந்தால் ஃபபி முஜாவசத்தி ஃபபி முஜாவசத்துல் உம்ரானி குல்லிஹி. அப்போ கட்டடங்கள் அனைத்தையும் கடப்பது அவசியமாகும். கட்டடங்கள் அனைத்துனா ஊருடைய எல்லா கட்டடத்தையும் கடந்து போயிடணும், எல்லாத்தையும் கடந்து போயிடணும். அது வரைக்கும் என்னது எல்லாத்தையும் கடக்க வேண்டியது அவசியமா இருக்கு. வலா இஷ்தரத்து முஜாவசத்துல் மசாரிஐ வல் பசாத்தீன். வலா இஷ்தரத்து முஜாவசத்துல் மசாரி, அதாவது விவசாய நிலங்கள், விவசாய நிலங்களுடைய விவசாய நிலத்தினுடைய அந்த கடந்து போறது. வல் பசாத்தீன், அதே மாதிரி பிஸ்தா அதாவது தோட்டங்கள், தோட்டங்களை கடக்கிறது. வல் மகாபிர், அதே மாதிரி என்னது கபர்களை கடக்கிறது. கபர்களை கடக்கிறதுனா என்னது அவசியம் கிடையாது, நிபந்தனையில பட மாட்டாது. அப்ப இதை மட்டும் கடந்துட்டு போனா போதும். சரி, உம்ரானை கடந்துட்டா போதும். அங்க வந்து இதை மஸ்ரா மஸ்ரா கடக்கணும் அவசியம் இல்லை, தோட்டங்களை கடக்கணுங்கிற அவசியம் கிடையாது, மாதிரி கபர்களை கடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, வல் முகீமு ஃபி சஹராய். வல் முகீம்னா என்னது தங்கி இருக்கக்கூடியவன். எங்க ஃபி சஹரா, சஹரால தங்கி இருக்கக்கூடியவன், பாலைவனத்தில் தங்கி இருக்கக்கூடியவருக்கான அவன் என்ன செய்யக்கூடாது, அவன் யக்சுரு பி முஃபாரகத்தி ஹியாமி கௌமி. பாலைவனம் அங்கே போய் எங்க இதை தேடுவான், உம்ரானை தேடுவான், சுற்றுச்சூழலை தேடுவான். அப்போ அங்கே என்ன செய்வான், எப்போ கசர் செய்வான்னா அங்கே அவன் கூடாரம் ஒரு கவும் என்ன செஞ்சிருப்பாங்க, கூடாரம் அடிச்சு தங்கியிருப்பாங்க. அந்த கவும் அந்த கூடாரத்தை எல்லாம் தாண்டி வெளியே வந்துட்டான்னு சொன்னால் அவனுக்கு என்ன செஞ்சிடும், கசர ஆரம்பிச்சிரும். அவனுக்கு கசர ஆரம்பிச்சிடும். சும்மா இதன் த சஃபரு அத்தம்ம, எப்போ வந்து என்னது சஃபர் முடிஞ்சு விடுமோ அப்போ என்ன செய்வான், அவன் பூர்த்தியாக தொழுவான். ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சஹரா பாலைவனத்துல யக்சுரு அதாவது தன்னுடைய ஹியாமை விட்டு பிரிவதன் மூலம், தன்னுடைய கூட்டத்தால் தங்கியிருக்கக்கூடிய அந்த கூடாரத்தை விட்டு பிரிவதன் மூலம் அவர் கசர் செய்து கொள்வார் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. உதாரணமாக அல் ஹைமத், அல் ஹைமத் அதுக்கு பண்பதான் ஹியாம். அப்படின்னா என்ன அல் ஹைமத்னா அதாவது குச்சிகள் எடுத்து என்ன செய்வாங்க, நட்டி வைக்கப்படும். அது மீது ஏன் ஒரு வஸ்துக்களை வச்சு என்ன செய்வாங்க, உதாரணமாக அது பூமியுடைய இந்த பயிர் புல் இந்த மாதிரி எதையா வச்சு என்ன செய்வாங்க, மேலே மூடிடுவாங்க. அது மேலே சக்கஃப் அதாவது மேலே அப்படி கூடார மாதிரி போடப்பட்டுரும். அதுக்கு பன்மை வந்து ஹைமுன் என்பதாக சொல்லுவாங்க. தம்ரத்தின் தமர் தம்ருன் என்று சொல்ற மாதிரி ஹைமத்தின் ஹைம், தம்ரத்தின் தம்ருன்னு சொல்றோம்ல, தம்ரத்தின் சொல்றோம். தம்ரத்தின்ங்கிறது ஒருமை, அதனுடைய பன்மை தம்ருன். அந்த மாதிரி ஹைமத்துங்கிறது ஒருமை, அதனுடைய பன்மை ஹைமுன். இதனுடைய பன்மை என்ன வரும், இதனுடைய முழு பன்மை ஹியாமன் என்பதாக வரும். இதனுடைய முழு பன்மை ஹியாமன் என்பதாக வரும். அப்போ ஹியாமுன் அப்படின்னு சொல்லி சொல்றது இருக்க, ஹைமத்துனுக்கு பன்மை ஹைமுன், அது ஜம, அதாவது ஹைமத்துங்கிறது ஒருமை, ஹைமுங்கிறது பன்மை, ஹியாமுங்கிறது அதனுடைய ஜம்உல் ஜம்முன்னு சொல்லுவாங்கல்ல, இன்திஹாவுல் ஜம், அதாவது பன்மைக்கு பன்மை, அதான் ஹியாமுங்கிற வார்த்தை.
சரி, அதே மாதிரி இன்னொன்று வந்து இது வந்து எதை கொண்டு ஏற்படுறது? இது குச்சிகள் நட்டி அதுக்கு மேலே புற்புடு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு இது பண்ணுறது. இந்த துணிகள் இதை கொண்டு செய்கிறாங்கல்ல, அதாவது மற்ற விஷயங்களை கொண்டு செய்கிறதுக்கு வந்து இன்னொன்று இருக்குது, ஹிபான் இருக்குது, ஹிபாவுன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பொதுவாக வந்து என்னது, அந்த ஹிபா கூட ஹைமத் என்பதாக பேர் சொல்லப்படும், அது பிரச்சனை இல்லை. சரி, அந்த மாதிரி இப்போ சும்மா இதை இந்த கொ இந்த இதுலேருந்து வெளியாயிட்டா போதும், அவர் அவர் சஃபர் என்றது ஆரம்பிச்சிடும், கசர் செய்ய ஆரம்பிச்சிடலாம். சும்மா அதாவது அவங்களுக்கு வந்து அதான் எல்லை மாதிரி, எப்படி உம்ரான கிடக்கிறது ஊருக்கு எல்லையோ சுற்றுச்சுவரை கிடக்கிறது இல்லையோ அதே மாதிரி அந்த பாலைவனத்துக்கு அதான் எல்லை. ஏன்னா அங்கே என்ன இருக்காது, மற்ற சுற்றுச்சுவரையோ அல்லது மற்றதையோ தேட முடியாது. சும்மா இதன் தஹ சஃபரு அத்தம்ம. சரி, பயணம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் அவர் என்ன செய்வார், அத்தம்மனா அது முழுமையாக தொழுது கொள்வார். ஒயன்தஹி பி உசூலிஹி இலா வத்தனிஹி அவ் பி நியத்தி இகாமத்தி அர்பாத்தி ஐயாமின் கைர யௌமத் துஹூலி வல் ஹுரூஜி. அப்போ சஃபருங்கிறது எப்போ முடியும் அப்படிங்கிறத சொன்னால் நம்ம இப்போ இபாரத்தை வாசிச்சு அர்த்தம் வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ், தேவைப்பட்ட விளக்கங்கள் சொல்லுவோம். ஒயன்தஹி பி உசூலிஹி, அவர் அடைவதை கொண்டு, இலா வத்தனிஹி அவருடைய ஊரை, தன்னுடைய ஊரை ஒருவர் திரும்பி அடைஞ்சிட்டாருன்னு சொன்னால் அவருடைய பயணம் முடிவடைந்து விடும். அவ் அல்லது ஒன்று இது இல்லைன்னா பினியத் இகாமத்தி அர்பாத்தி ஐயாமின், நான்கு நாள் தங்குவதை, ஒரு இடத்துல நான்கு நாள் தங்க போறேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாருன்னு சொன்னால் அவருடைய பயணத்துடைய முடிவாயிரும். அந்த நாலு நாளுங்கிறது உள்ள நுழையிற நாளை சேர்க்க முடியாது, வெளியே வெளியேற நாள். உதாரணமாக அவர் என்ன செய்றாரு, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் நாலு நாள் தங்கணும் முடிவு பண்ணிட்டார். சரி, இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, இப்போ நான் இவர் இங்கேருந்து ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறாரு, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன், அடுத்து வெள்ளிக்கிழமை அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ இந்த நாலு நாள் இந்த திங்களையும் வெள்ளியும் சேர்க்க முடியாது. செவ்வாய் புதன் வியாழன், அதாவது திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் ஞாயிறையும் சேர்க்க முடியாது, வெள்ளியும் சேர்க்க முடியாது. அப்போ உள்ள நுழையிற நாள் வெளியே ஏறுற நாள், இந்த ரெண்டு நாளும் கணக்கு இல்லாமல் நான்கு நாள் தனியாக அவர் தொழில் நான்கு நாள் அவர் தங்கினார் தங்குற நியத்தை வச்சுட்டாருன்னு சொல்லி சொன்னால் அவருடைய இது என்னது, அவர் உள்ள ஊருக்குள்ள நுழைஞ்சிட்டு அவர் பிரயாணம் முடிஞ்சிச்சு, அவர் முக்கியமாயிட்டாருங்கிற அர்த்தம் வந்துடும். அப்போ ஒன்றும் அவருடைய ஊரின் பக்கம் போய் அடையிறது அல்லது இக்காமத்துடைய நியத்தை வச்சிடுறது, இப்படி நாலு நாள் அப்படிங்கிற கணக்கில். அவ் பி நஃப்சி அல்லது என்னன்னா பி நஃப்சில் இக்காமத்தி, அவ் பி நஃப்சில் இக்காமத்தி, அதாவது தங்குறதை மட்டும் நியத்தை வச்சிட்டார், அந்த ஊரில் தங்க போறேன் அப்படின்னு சொல்லி பொதுவாக நியத்தை வச்சிட்டாலே முடிஞ்சு போச்சு. வைல்லம் என்விஹா, அவர் அதை நியத்து வைக்கலை, அவர் நியத்தே வைக்கல, தங்க போறங்கிற இக்காமத்துடைய நியத்தே வைக்கல. ஃபமத்தா அகாம அர்பாத் ஐயாமின் கைர யௌமி துஹூலி வல் ஹுரூஜ் அத்தம்ம. அப்போ எந்த நியத்தை வைக்கல, ஒன்றும் உள்ள நுழையும் போது அவர் நியத்தை வச்சிட்டாரு, நான் அதாவது இக்காமத்தை நியத்தை வச்சிட்டா முடிஞ்சு போச்சு, அல்லது நாலு நாள் நீ தங்க போகிற நியத்து வச்சுட்டா அவர் வந்து சஃபர் முடிஞ்ச மாதிரி, அல்லது அவருடைய ஊரை போய் அடைஞ்சிட்டா சஃபர் முடிஞ்ச மாதிரி. வயிலம் என்மிஹா எந்த நியத்து வைக்கலன்னு சொன்னா இப்போ மத்தா அக்காம அர்பாத் ஐயாமின் நான்கு நாட்கள் அவர் எப்பொழுது தங்குவாரோ கைர யௌமை துஹூலி வல் ஹுரூஜி உள்ளே நுழையும் நாள் வெளியேறும் நாள் இந்த ரெண்டையும் தவிர்த்து விட்டு நான்கு நாள் அவர் தங்குறதை நியத்து வச்சிட்டாருன்னா அத்தம்ம அவர் என்ன செய்வார், பயணத்தை பூர்த்தி செய்து கொள்வார். எப்போ வந்து என்ன செஞ்சிட்டாரு, நாலு நாள் தங்கணும் நியத்து வச்சிட்டாரோ அது நியத்து வச்சாலும் சரி, அல்லது நாலு நாள் கடந்துட்டாலும் சரி, அல்லது பொதுவாக நான் தங்க போறேன் இக்காமத்து நான் இருக்க போறேங்கிற அந்த இக்காமத்தை பொதுவாக அவர் நியத்து வச்சிட்டாலும் சரி, அப்போ இந்த மாதிரி நிலைகள் அல்லது ஊரை போய் அடைஞ்சிட்டாலும் சரி, இந்த நிலைகள் அவருடைய பயணம் முடிந்துவிடும். அவர் என்ன செய்ய வேண்டி வந்துடும், நான்கு ரக்கா தொழ வேண்டிய நிலை ஏற்பட்டுரும். அவர் இத்மாம் செய்ய வேண்டி வந்துடும். அல்லாஹும்ம இல்லா யுகீம லி ஹாஜத்தின் யத்தவக்கஉ இன்ஜாஸஹா வயன்வில் இர்திஹால இதன் கலத் ஃபைன்னஹு யக்சுரு இலா சமானியத்தி அஷர சமானியத்த அஷரத் ஐயாமின் ஃபைன் தாஹரத்தன்ஹா அத்தம்ம. வேணா அதே நேரத்தில் ஒரு விஷயம் அல்லாஹுமனா எனவே அப்படின்னா இல்லா ஒரு விஷயத்தை தவிர யுகீம லி ஹாஜத்தின் அவர் ஒரு தேவைக்காக வேண்டி அங்கே தங்கியிருக்கார். எத்தவக்கா இன்ஜாசா அதாவது அவருடைய அந்த கடத்தல் என்பது முடிவு என்பது எண்ணம் தள்ளிக்கொண்டே போய் தவக்கானா அது உதிக்கின்றது, த நினைக்கிறாரு அது முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ என்ன செய்யறாரு, என்வில் இர்த்திஹால் பிரயாணம் செய்வதை திரும்பி கிளம்புறதை நியத்து வைக்கிறாரு. இதன் கதத் முடிஞ்சிடுச்சுன்னா தேவைகள் பரிபூர்ணமாக நிறைவேறுச்சுன்னா நான் பிற இங்கிருந்து கிளம்பிடுவேங்கிற நியத்து வைக்கிறார். அப்போ ஃபைன்னஹு யக்சுரு இலா சமானியத்த அஷத் அஷர யௌமன் பதினெட்டு நாள் வரைக்கும் என்ன செய்யலாம், அவர் நியத்து வைத்துக் கொள்ளலாம், கசர் செய்து கொள்ளலாம். அந்த பதினெட்டையும் தாண்டிச்சு ஃபைன் தாக்கர தன்ஹா பதினெட்டையும் அவர் தாண்டி விட்டால் அத்தம்ம இத்மாம் செஞ்சிருவார். சவாவுல் ஜிஹாது சவாவுல் ஜிஹாது இப்போ சபாவுல் அல் ஜிஹாது ஓ கைருஹ ஜிஹாதாக இருந்தாலும் சரி வேற விஷயமாக இருந்தாலும் சரி. சரி, அப்ப இந்த இடத்துல சொல்றது என்ன, பொதுவா வந்து அதாவது பொதுவா என்னன்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அவர் வந்து ஆஹ் பதினெட்டு அதாவது பொதுவா கசருடைய தூரம் நாலுங்கிறது நாலு நாள் அவர் தாராளமாக கசர் செய்யலாம். உள்ள நுழையிற வெளியே வெளியேற நாளை தவிர்த்துட்டு நாலு நாள் தங்குறதை நியத்து வச்சுட்டாலோ அல்லது அவர் இக்காம தங்க போற நியத்து வச்சுட்டாலோ அல்லது சும்மா என்னது அவருடைய ஊரை போய் அலைஞ்சிட்டாலோ அல்லது அவர் நியத்து வைக்கல நாலு நாள் கடந்துச்சுனாலே அவர் பரிபூர்ணமாக தொழுவாருன்னு சொல்லிட்டோம். ஒரு தேவைக்காக உட்கார்ந்துருக்காரு, அந்த தேவை தள்ளிக்கிட்டே போகுது, இன்னைக்கு முடியும் இன்னைக்கு முடியும்னு அவருக்கே தெரியல, அப்படியே இழுத்துக்கிட்டே போதும். தேவை முடிஞ்சா நான் என்ன செஞ்சிருவேன் கிளம்பிடுவேன் அப்படின்னு நியத்து வச்சாருன்னா அவர் பதினெட்டு நாள் வரைக்கும் கசர் செய்யலாம். பதினெட்டு தாண்டுது பத்தொன்பதாம் நாள் வந்துச்சுன்னா அவர் என்ன செய்யக்கூடாது, கசர் செய்யக்கூடாது. அது எந்த தேவையா இருந்தாலும் சரி, ஜிஹாதா இருந்தாலும் சரி, ஜிஹாத் அல்லாதா இருந்தாலும் சரி. வலவு வசல மக்சிதஹு ஃபைன்னவல் இகாமத்தல் முஅஸ்ஸிரத அத்தம்ம வ இல்லா கசர இலா அர்பாத்தி ஐயாமின் அவ் சமானியத்த அஷர இன் தவக்கா ஹாஜத்தஹு குல்ல வக்தி.
இப்ப தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு சின்ன மசாயல் சொல்றாங்க, அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் சொல்லப்பட்ட விஷயம் என்ன, அவரு சஃபருங்கிறது எந்த அளவுக்கு அவன் வெளியாகணும், ஊரை விட்டு வெளியாகிற விஷயத்தை பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி அவர் தங்குற விஷயத்தையும் சொல்லப்பட்டுச்சு. தங்குற விஷயம் எந்த மாதிரி மூணு நாலு நாள் கணக்கு, அது வந்து ஆஹ் இன்னைக்கு இன்னைக்குன்னு இழுத்துக்கிட்டே போச்சுன்னா ஒரு பதினெட்டு நாள் வரைக்கும் அவர் என்ன செய்யலாம், தாராளமாக கசர் செய்யலாம் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அவருடைய கசர் ஊராக இருந்தால் எங்கேருந்து ஆரம்பிக்கும், பாலைவனமாக இருந்தால் எங்கேருந்து ஆரம்பிக்குங்கிற விஷயத்த சொன்னோம். சுற்றுச்சுவர் அல்லது வந்து என்னது ஆஹ் அந்த சுற்றுச்சுவர் இல்லைன்னு சொன்னால் ஊருடைய எல்லா வீடுகளையும் கடக்கணும். அந்த இதில் எதெல்லாம் வராது, இந்த மாதிரி தோட்டங்கள், ஆஹ் வயல்வெளிகள், கபர்ஸ்தான்கள் இதெல்லாம் உள்ள அடங்காது. அதே போல் என்னது அவர் வந்து எந்தெந்த நிலையில அவர் முக்கிய அதாவது பரிபூர்ணமாக தொழ வேண்டிய நிலை ஏற்படுங்கிறதையும் மேலே சொல்லி காண்பித்தோம். அந்த சஃபருடைய பாடம் மிக முக்கியமான பாடம், நன்கு கவனிக்க வேண்டும், நன்கு இன்ஷா அல்லாஹ் அக்கறையாக படிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபீக் தருவானாக. அப்போ அல்லாஹு தஆலா இதை புரிந்து செயல்படக்கூடிய நல்பாக்கியத்தையும் தந்தருவானாக. ஆமீன்.